கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு ஒரு கேள்வி, இயேசுவே எனக்கான வாழ்வு காலம் எப்போ வரும் அப்படின்னு காத்திருக்கீங்களா? எனக்கான ஆசீர்வாதம், எனக்கு ஒரு நல்ல காலம் எப்போ வரும் அப்படின்னு காத்திருக்கீங்களா? ஏசாயா ஒன்பது ஆறில் உங்களுக்கான பதில், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே நமக்காக ஒரு இரட்சகர், நமக்காக ஒரு ஆண்டவர் கொடுக்கப்பட்டார். அவர் சிலுவையில் நமக்கான ஆசீர்வாதத்தை, விடுதலையை, நன்மைகளை அவர் ஏற்கனவே சுதந்தரித்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நாளைக்கு நான் நல்லா இருப்பேன், அஞ்சு வருஷம் கழித்து நான் நல்லா இருப்பேன், இதை செஞ்சால் என் காலம் மாறும். இல்லைங்க, இன்னைக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏற்கனவே உங்களுக்கானது கொடுக்கப்பட்டாயிற்று. உங்களுடைய வாழ்வு காலம் உங்களுக்காக கொடுக்கப்பட்டாயிற்று. நீங்கள் அதை விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்து எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார், நான் இன்றிலிருந்து நான் ஆசீர்வாதமாக இருப்பேன்னு சொல்லி இருதயத்தில் விசுவாசிங்க. இன்னைக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. இன்று முதல் நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.